கத்திக்கிட்டே இருந்தா எப்படி ஷோ பாக்குறது? வினோத், உங்களுக்கு ஃபரூக் கேக்குதா? கேக்குதா ரம்யா? Diwagar கேக்குதா?
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. விஜய் சேதுபதி சார் வந்து வீட்டோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் மைக் எடுத்துன்னு போயிட்டு கத்துறாரு. அப்ப பிக் பாஸ் வீட்ல சவுண்ட் அதிகமா வைக்கவே எல்லாருக்கும் காதலா கணீர் கணீர்னு கேக்குது போல. விஜய் பார்வதிலாம் காதை மூடுறத பார்க்க முடிஞ்சது ப்ரோமோல. அது மட்டும் இல்ல, 4 பேருக்கு தரமான ரோஸ்ட் இருக்கு மக்களே. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பாத்துலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே விஜய் சேதுபதி சார் அனௌன்ஸ்மெண்ட் மைக்ல என்ன கேக்குறாருன்னா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சவுண்டா கேட்கும் போதே ஓரளவுக்கு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து புரிஞ்சிட்டு இருப்பாங்க, இது நம்மளுக்கு செம்ம ரோஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் அவர் பேசுறதுல எல்லாரும் கன்ஃபார்மே பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்க கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்களாம் எப்படிதான் ஷோ பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாப்புல. அப்பயே வந்து முக்காவாசி பேர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. யார் யார் கத்தின்னு இருப்பா மேக்சிமம் இந்த வீட்டுலனா Diwagar, விஜே பார்வதி, அதுக்கப்புறம் நம்ம ரம்யா ஜோ, இவங்கெல்லாம் வந்து அங்க அரண்ட மூஞ்சோட உட்காந்துட்டு இருக்கதா பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் உங்களுக்கே தெரிய தேவையில்லையான்னு கேட்டு சொன்னா புரியுமா இல்ல நானும் கத்தி சொன்னாதான் உங்களுக்கு புரியுமான்ற மாதிரி கேட்டிருந்தாப்புல. இதெல்லாம் வந்து அவங்க ரோஸ்ட் பண்ற மாதிரி தான் இருந்தது. இதை தெரிஞ்சுக்கிட்டாவது இதுக்கப்புறம் இவங்க சவுண்ட் எல்லாம் அதிகமா போடாம அந்த கான்வர்சேஷன் வைக்கிறாங்கன்னா சும்மா சண்டையா போடாம ஒரு கான்வர்சேஷன் வைக்கிறீங்கன்னா அதுல உங்களோட கருத்துக்களை கரெக்டா சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷனை முடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அதை வந்து ஜவ்வு மாதிரி இழுத்து இழுத்து ஒரு மாதிரி சண்டையை பெருசாக்கி வெடிக்க வைக்கிறீங்க வீட்டையே. இது வந்து பாக்கிறதுக்கு நல்லா இல்ல. இதுக்கு உதாரணமா எதை சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த யாரா அந்த பையன் டாஸ்க் ஒண்ணு நடந்ததுல அதுல வந்து Diwagar சும்மா பேசிட்டே இருந்தாரு. எஃப்ஜே பேசவே இல்ல, Diwagar பேசிட்டே இருந்தாரு. அதை வந்து எல்லாரும் கேட்டுட்டே இருக்கணும். ஒரு சபையில உட்காந்துருக்காங்கன்னா இவர் பேசுறதை மட்டும் எல்லாருமே கேட்டுட்டே இருக்கணும், மத்தவங்க எல்லாம் வந்து சைலண்டா உட்காந்தே இருக்கணும். அது எப்படி? Diwagar, விஜே பார்வதி இந்த வீட்டுல அதிகமா சண்டை போறது, சவுண்ட் விடுறதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜே பார்வதி Diwagar மட்டும் தான் மக்களே. இதை வந்து யாரும் வந்து மறுக்கவும் முடியாது. அதுக்கப்புறமேட்டு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கானா வினோத், அதுக்கப்புறம் விஜே பார்வதி, நம்ம ரம்யா ஜோ, அதுக்கப்புறமேட்டு Diwagar அவர்கள், இவங்க 4 பேர் பேர் சொல்றாரு கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டா கத்தி சொன்னாப்புல. ஏன்னா இவங்க 4 பேர் தான் வந்து நீ ரோஸ்ட் பண்ண போறாரு. ஓகேவா? அது இதுல இருந்து கிளீனா தெரிஞ்சிருச்சு. அடுத்த ப்ரோமோல வச்சு செய்வாருன்னு நினைக்கிறேன். பட் ஆனா என்ன, இந்த ப்ரோமோ ஃபர்ஸ்ட்லயே விட்டுருக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோவா? ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஒரு 15 செகண்ட் விட்டீங்க. அதுலயே வந்து நான் மைக் எடுத்துட்டு போயிட்டு பேச போறேன்ற மாதிரி தான் காமிச்சிங்க அந்த அனௌன்ஸ்மெண்ட் மைக்கு. இங்கேயும் அதே தான் பண்ணிருக்கீங்க. 4 பேர் பேர் மட்டும் சொல்லிருக்கீங்க தவிர வேற எதுவுமே இல்ல ப்ரோமோல. ஓகேவா? ப்ரோமோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டு போங்க, பாக்கிறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். அதுதான் என்னோட கருத்து மக்களே. ஓகே, நீ இந்த 4 பேர் ரோஸ்ட் இருக்கும் போது இதுல யாருக்கு ஹெவி ரோஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.